உம்மைத்தான் நினைக்கின்றேன், வசனம் தியானிக்கின்றேன், நீர் எனக்கு துணையாயிருப்பதா நிழலில் அகமகிழ்கின்றே. நீர் எனக்கு துணையாயிருப்பதா உம் நிழலில் அகமகிழ்கின்றே. ஏசையா, ஏசையா, இரட்சகரே இம்மானுவேல், ஏசையா, ஏசையா.
இந்த அருமையான கால வேளையில கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை கேட்கும்படியாய் வீடுகளிலும் சபையிலும் தூர இடங்களிலும் இந்த மாதத்திலே என்ன வாக்குத்தத்தம் என்று காத்திருக்கிற உங்களோடு கூட ஆண்டவர் இந்த ஒன்றாம் தேதி கால வேளையில தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இடிந்து போனதை கட்டுகிற தேவனாய் நான் இருக்கிறேன்.
Hallelujah.
இரண்டாவது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, கட்ட முடியாதவைகளை நான் கட்டுவேன்.
Amen.
மூன்றாவது ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், இந்த ஆறாவது மாதத்துல புதிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே நான் செய்வேன்.
Hallelujah.
புதிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே நான் உண்டு பண்ணுவேன். நான் உங்களுக்கு செய்கிற காரியம் பெரியதாயிருக்கும்.
Hallelujah.
இந்த வாக்குத்தத்தத்திற்கு ஆதாரமாக எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம்.
அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
தேவனுடைய வாசஸ்தலமாக நீங்கள் கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். அநேகருடைய வாழ்க்கையில இடிந்து போய் கிடக்கிற ரெண்டு பகுதியை நான் பார்க்கிறேன். ஒன்று ஆவிக்குரிய பகுதிகள், இன்னொன்று உலக பிரகாரமான பகுதிகள். சில காரியங்களுக்காக நீங்கள் போராடி செபிக்கிறீர்கள், சில காரியங்களுக்காக அழுகிறீர்கள், சில காரியங்களுக்காக உபவாசிக்கிறீர்கள், சில காரியங்களை எதிர்பார்த்து இருக்கிறீர்கள். ஆனால் ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில நடக்கவில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ஆறாவது மாதத்தின் முதல் தேதியில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வசனம், ஆவிக்குரிய மாளிகையாய் நான் உங்களை கட்டுகிறவராயிருக்கிறேன்.
Hallelujah.
சங்கீதக்காரன் ஒரு வசனத்தை சொல்லுகிறான், கர்த்தர் கட்டாராகில், நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே அவன் சொல்லுகிறான், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவனுடைய பிரயாசம் விருதா என்று சொல்லுகிறான்.
அல்லேலூயா.
சில சமயங்களிலே நம்முடைய பிள்ளைகள் நமக்கு வேதனையாய் மாறிவிடுவார்கள். சில சமயங்களிலே நம்முடைய மனைவி நமக்கு வேதனையாய் மாறிவிடுவாள். சில சமயத்திலே நம்முடைய புருஷன் நமக்கு வேதனையாய் மாறிவிடுவான். சில சமயத்திலே நாம் செல்கிற இடங்களிலே அருமையான சிலர் எழும்பி நமக்கு தீமை செய்ய எழும்பி விடுவார்கள். அருமையான எப்படியாயிலும் அருமையான இவர்கள் எழும்ப விடாதபடி இவர்களை தடை பண்ண வேண்டும் என்று எழும்பி விடுவார்கள். எப்படியோ ஒரு விதத்தில அருமையானவர்களை இடிக்கப்பட்டு கிடக்கிற ஒரு பகுதி உன் வாழ்க்கையிலே உண்டு. இடிக்கப்பட்டு கிடக்கிற அருமையான ஒரு பகுதி உன்னை எப்போதும் துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது, எப்போதும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது, எப்போதும் ஒரு முள் உன்னை குத்திக் கொண்டே இருக்கிறது. ஐயோ, இதிலிருந்து நான் எப்படி விடுதலை பெறுவது? நான் இதிலிருந்து எப்படி மீள்வது? இதிலே இருந்து நான் எப்படி வெளியே வருவது என்ற ஒரு போராட்டத்தோடு தான் ஆறாவது மாதத்தின் கால வேளையில கர்த்தருடைய சமூகத்திலே உட்கார்ந்திருக்கிறாய். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட தெளிவாய் பேசுகிற ஒரு வார்த்தை உண்டு, மகனே, நான் உன்னை கட்டுகிற தேவன். நீங்கள் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை கட்டும்படியாய் ஒரு மனிதன் நம் வாழ்க்கையை கட்ட முன் வரவில்லை. நம்முடைய பலத்தினாலும் நாம் கட்ட முடியாது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த உலகத்திலே எந்த மனிதனாலும் அருமையான நாம் இடிந்து போய் கிடக்கிற பகுதிகளை கட்ட முடியாது. அப்படியே அவன் கட்டினாலும் அதை கட்டி முடிக்க முடியாது. அப்படியே அவன் கட்ட ஆரம்பித்தாலும் அறகுறையிலே அப்படியே நிற்கும். ஆனால் ஆண்டவர் இந்த கால வேளையில இடிந்து போன பகுதியை கட்ட எழும்புகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்.
Amen.
நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆண்டவர் என் வாழ்க்கையை காட்டுகிறார். பாருங்கள், ஆபிரகாம் என்ன செய்கிறான்? ஈசாக்கை பலி செலுத்துகிற ஒரு சூழ்நிலை, முற்றிலும் உடைந்து போனான், முற்றிலும் நொறுங்கி போனான். உள்ளத்தின் ஆழத்திலே அவனுக்கு பலவிதமான போராட்டம். ஆனாலும் மோரியா மலையை நோக்கி அவன் போய்க் கொண்டிருக்கிறான். ஒன்று மாத்திரம் அவன் அறிந்திருக்கிறான், கர்த்தர் என்னை காண்கிறவர், கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், அவர் பார்த்துக் கொள்வார் என்று அவன் சொல்லுகிறான். சொல்லுகிறானே தவிர அவனுடைய உள்ளத்தின் ஆழம் நொறுங்கி போனது. ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் பலிபீடத்துக்கு என்று ஒரு ஆட்டை தேவன் ஏற்படுத்தினதை நீங்கள் வேத புஸ்தகத்திலே வாசிக்கலாம். ஆகாருடைய வாழ்க்கைக்கு நீங்கள் வந்தாலும் ஆகாருடைய நிலைமையும் முற்றிலும் இடிக்கப்பட்ட ஒரு நிலைமை, முற்றிலும் உடைக்கப்பட்ட ஒரு நிலைமை, முற்றிலும் சிதைந்து போன ஒரு நிலைமை. எங்கே நிற்கிறாள் என்றால் வனாந்திரத்திலே நிற்கிறாள். அருமையான தேவனுடைய பிள்ளை வயிற்றிலே ஒரு ஒரு பிள்ளையை வைத்துக் கொண்டு கர்ப்பிணியாய் நின்று கொண்டிருக்கிறாள். எல்லா இடமும் வெப்ப அலைகள் வீசுகிறது. அவள் நேரமாக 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 அவள் மடிந்து போகிற ஒரு நிலைமைக்கு அவள் தள்ளப்பட்டு கொண்டே வருகிறாள். அவள் அழுது முடித்து விட்டாள், முடிந்த அளவு அழுதாள். ஆனால் அந்த வனாந்திரத்தில அவளுடைய சத்தத்தையோ அவளுடைய கண்ணீரையோ அவளுடைய கூக்குரலையோ கேட்க ஒருவருமே இல்லை. ஆனால் தேவனுடைய பிள்ளையை ஒரு சத்தத்தை அவள் கேட்கிறாள் வனாந்திரத்திலே, ஆகாரே ஆகாரே என்ற சத்தம். அந்த சத்தம் தான் தேவன் அவள் வாழ்க்கையை கட்டுகிற சத்தம், தேவனுடைய உடைந்து போன பகுதியை எழுப்புகிற சத்தம், உடைந்து போன அவளுடைய பகுதியை மீட்கிற சத்தம். நானும் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். ஆபிரகாமோடு கூட என்ன வாக்குத்தத்தம் பண்ணினாரோ அதே வாக்குத்தத்தத்தை சாராளோடு கூட தேவன் பண்ணினார். தேவனுடைய பிள்ளையே, இந்த கால இந்த கால வேளையில ஒரு ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் காட்டுகிறவர். சில சமயங்களில இது நடக்குமா, இது முடியுமா, இது ஆகுமா, இது கூடுமா என்ற இடத்திற்கு நாம் வந்துவிட்டோம். ஏனென்றால் அருமையான இனிமேல் இது ஆகவே ஆகாது. ஏனென்றால் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தோம், அதை சரி பண்ண முடியவில்லை, அதை ஒழுங்கு பண்ண முடியவில்லை, அதை கட்ட முடியவில்லை. ஆகவே ஜெபமணி எல்லாம் பார்த்து நாம் விட்டுவிட்டோம். அருமையான நீங்கள் யோசித்து பாருங்கள், இடிந்து போன அலங்க அலங்கமாயிருக்கிற இஸ்ரவேல் ஆலயத்தை தேவன் கட்டும்படியாய் எழும்பினார். யாராலும் நம்ப முடியாது. ஒரு சாதாரணமான மனிதனை கொண்டு கர்த்தர் கிரியை செய்ததை நீங்கள் வேதத்திலே வாசிக்கலாம். அவர் கட்டுகிற தேவன். எவ்வளவு பெரிய காரியமாயிருந்தாலும், எவ்வளவு பெரிய காரியமாயிருந்தாலும் அருமையான இடிந்து போன பகுதிகளை கட்டுவார். பாருங்கள், இஸ்ரவேல் ஆலயம் சுட்டரிக்கப்பட்டது, இடிந்து போனது. சன்பல்லாத்தும் தொபியாவும் அந்த ஆலயத்துக்குள்ளே குடியிருந்து துன்மார்க்கமான காரியங்களை செய்து வந்தார்கள். ஆனால் கர்த்தர் இறங்கி இடிந்து போன இஸ்ரவேலுடைய வாழ்க்கையும், இடிந்து போன இஸ்ரவேல் ஆலயத்தையும், இடிந்து போன இஸ்ரவேலுடைய குடும்பங்களையும் தேவன் கட்ட எழும்பினார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
இந்த கால வேளையில ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். உன் குடும்பம் கட்டப்படும்.
Amen.
அருமையான உன் பிள்ளைகள் கட்டப்படுவார்கள்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உன் வாழ்க்கை இடிந்து போய் கிடக்கிற உன் வாழ்க்கை கட்டப்படும்.
Amen.
இந்த கால வேளையிலே சொல்லுகிறவர் தேவனாகிய கர்த்தர்.
Amen.
சொல்லுகிற தேவனாகிய கர்த்தர் இடிந்து போனவைகளை கட்டுகிற தேவன்.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம்.
இரண்டாவது, நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கும்போது இடிந்து போனதை கட்ட சில சமயங்களில சில மனுஷர்களை நம்மிடத்துக்கு கர்த்தர் அனுப்புவார். சில சமயங்களில ஊழியக்காரனை கர்த்தர் அனுப்புவார். சில சமயங்களில வழியோரமாய் உடைந்து போய் கிடந்த ஒரு மனுஷனை, அருமையான நல்ல சமாரியன், குற்றுயிருமாய் கொலையுயிருமாய் கிடந்த அந்த மனிதனை அவனை கட்டும்படியாய் கர்த்தர் சபைக்கு நேராய் நடத்தினார். அருமையான ஒரு மனிதன் அண்டைக்கு ஆண்டவர் நடத்தினார். சில சமயங்களில ஆண்டவர் கட்டுகிற வேலையை அவரே செய்வார். சில சமயங்களிலே தன்னுடைய ஊழியக்காரனை கட்டும்படியாய் ஆண்டவர் அனுப்புவார். இஸ்ரவேல் ஜனங்கள் முற்றிலும் நொறுக்கப்பட்டார்கள். அவருடைய கூக்குரல் பரலோகத்தை எட்டிற்று. அவ்வளவாய் அவர்கள் எகிப்திலே ஒடுக்கப்பட்டார்கள். ஆகாரம் அவர்களுக்கு பிரச்சனையாயிற்று, உடுக்கிற உடை பிரச்சனையாயிற்று, தங்குகிற இடம் பிரச்சனையாயிற்று. கடினமான வேலை செய்தார்கள். அருமையான செய்ய வேண்டிய நேரத்தை காட்டிலும் கடினமாய் பார்வோன் அவனுடைய வேலைக்காரர்கள் அவனை அவர்களை ஒடுக்கினார்கள். அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மோசேயை சந்திக்கும் போது அவர் சொல்லுகிறார், என் ஜனங்களுடைய கூக்குரலை நான் கேட்டு இறங்கியிருக்கிறேன். மோசே, உன்னை இந்த ஜனங்கள் வாழ்க்கையை கட்டும்படியாய், இந்த ஜனங்களை உயிர்ப்பிக்கும்படியாய், இந்த ஜனங்களை விடுதலையாக்கும்படியாய், இந்த ஜனங்களை நான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரு மகிமையான தேசத்திற்கு கொண்டு போகும்படியாய் உன்னை நான் அழைக்கிறேன். மோசே சொல்லுகிறான், நான் வரமாட்டேன் என்று சொல்லுகிறான். ஆனால் ஆண்டவர் அவனை விடவில்லை. அதற்காக தேவன் செய்த சில காரியங்களை நீங்கள் வேதத்திலே வாசித்தால், யாத்திராகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே மோசே கேட்கிறான், இந்த சத்தத்தை நான் கேட்டு பழக்கமில்லை, யாருடைய சத்தம், உம்முடைய பேர் என்ன என்று கேட்கிறார். ஆண்டவர் இவனை அனுப்புவதற்காக முற்றிலும் இறங்கி போகிறதை நீங்கள் பார்க்கலாம். இவனை எப்படியாயிலும் அனுப்ப வேண்டும் என்பதற்காக அவர் சொல்லுகிறார். அதை வாசிக்கலாம்.
அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று.
இருக்கிறவராக நான் இருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய பேர் என்ன என்று நீ கேட்கிறாய், நான் இருக்கிறவராக இருக்கிறேன், இருந்து கொண்டே இருக்கிறவர், இருந்து மறைகிறவர் அல்ல, நான் இருக்கிறவராக இருக்கிறேன்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஏற்கனவே இருந்தவர் இப்பொழுதும் இருக்கிறேன், நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேக்கு தன்னை அறிமுகப்படுத்துகிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
இரண்டாவது, மோசேக்கு ஆண்டவர் செய்த காரியத்தை வாசித்தால் அவனை ஒரு அற்புதம் செய்கிற மனிதனாக ஆண்டவர் உருவாக்குகிறார். யாத்திராகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று நான்கு. யாத்திராகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறும் ஏழும் வாசிக்கலாம்.
கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார்.
ஆம் ஆம்
ஒரு கோல் என்றான். அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று.
ஆம்.
மோசே அதற்கு விலகி ஓடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்த போது அது அவன் கையிலே கோல் ஆயிற்று.
யோசித்து பாருங்கள், ஒரு கோலை எடுத்து போட்ட உடனே பாம்பாக மாறுகிறது, திரும்பி அதை தொட்டபோது கோலாக மாறுகிறது. அடுத்தபடியாக அவன் கையை கையிலே ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். அதையும் வாசிக்கலாம்.
மேலும் கர்த்தர் அவனை நோக்கி,
மேலும் கர்த்தர் அவனை நோக்கி,
உன் கையை உன் மடியிலே போடு என்றார்.
ஆம்
அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும்போது இதோ அவன் கை உறைந்த மலையைப் போல வெண் குஷ்டம் பிடித்திருந்தது.
ஆம் ஆம்
அவர் உன் கையை திரும்பவும் உன் மடியில் போடு என்றார். அவன் தன் கையை திரும்ப தன் மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து அதை வெளியே எடுத்த போது அது திரும்ப அவனுடைய மற்ற சதையை போலாயிற்று.
மற்ற கைகளை போலாயிற்று. ஆண்டவர் ஒரு மனுஷனை தேவன் அனுப்புகிறார். அதற்காக அவர் செய்த காரியங்கள் அடுத்தபடியாக நீங்கள் வேதத்திலே வாசித்தால் அக்கினியிலே அவனுக்கு தரிசனமாகிறார். நீங்கள் யாத்திராகம புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் என்று நினைக்கிறேன்.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடி நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார்.
ஆம், பாருங்கள், ஒரு மனுஷனை இடிந்து போன தன் ஜனத்தை அருமையான கட்டும்படியாய் அனுப்பும்படியாய் கர்த்தர் படுகிற பிரயாசத்தை பாடு பாருங்கள். ஒரு குடும்பத்தை கட்ட ஒரு தாய் தகப்பன் படுகிற பிரயாசம் ஏராளம்.
ஆனால் சர்வ உலகத்தின் ஜனங்களையும் சர்வ உலகத்தின் ஜனங்களையும் மீட்கும்படியாய் அருமையான லட்சக்கணக்கான ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து சிறையிருப்பிலிருந்து மீட்கும்படியாய் தேவனாய கர்த்தர் மோசேயை எழுப்புவதற்கு அவர் படுகிற பிரயாசத்தை பாருங்கள். அவருடைய நோக்கம் என்னவென்றால், அவருடைய தரிசனம் என்னவென்றால், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை இடிந்து போனவைகளை கட்ட வேண்டும். நீங்கள் புதிய ஏற்பாட்டு காலத்திலே இயேசு இந்த உலகத்திலே மனுஷனாய் வந்ததின் நோக்கம் வேதம் சொல்லுகிறது, பாவியை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Amen.
அருமையான இயேசு இந்த உலகத்திலே வந்து யோவான் ஸ்நானகன் அவரை அறிந்து கொள்ள விரும்புகிறான். அங்கே அருமையான அவன் சீஷனிடத்திலே சொல்லி அனுப்பப்பட்ட செய்தி என்னவென்றால், தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அருமையான ஏழ்மையில் இருக்கிற ஜனங்களுக்கு அருமையான சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. வியாதி உள்ளவர்கள் சுகமாக்கப்படுகிறார்கள். வறுமையின் அடித்தட்டில் இருக்கிறவர்கள் அருமையான ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவானவருடைய நோக்கமும் அதுதான். அருமையான இந்த கடைசி நாட்களிலே சபையிலே அசைவாடி கொண்டிருக்கிற பரிசுத்தாவியானவருடைய நோக்கமும் அதுதான். ஊழியக்காரனுடைய நோக்கமும் அதுதான். என்ன நோக்கம் என்னவென்றால், அருமையான இடிந்து போனவைகளை கட்ட வேண்டும், இடிந்து போனவைகளை உயிர்ப்பிக்க வேண்டும்.
Amen.
எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு, எல்லா இடமும் எலும்புகள், நாற்றமடிக்கிற இடம். அருமையான மனுஷன் உட்பிரவேசிக்க முடியாத அளவுக்கு பிணவாடை என்று சொல்லுவார்களே, அப்படிப்பட்டதான நாற்றம் எடுக்கிற இடம். அங்கே கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரனை கொண்டு போகிறார். கொண்டு போய் சொல்லுகிற வார்த்தை, இவைகள் உயிர் மீட்சி அடையுமா என்று கேட்கிறார். அவனுக்கு ஒண்ணும் புரியல. உயிர் மீட்சி அடையும் எப்படி அவன் சொல்ல முடியும்? அவன் சொல்றான், எனக்கு ஒண்ணும் தெரியாது, அது உமக்கு தான் தெரியும் சொல்றான். தேவனுடைய வார்த்தை, எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குக்குள்ளே ஆவியானவர் அசைவாட ஆரம்பித்தார்.
Amen.
தேவனுடைய வார்த்தை அவைகளுக்கு நேராக போனது.
Hallelujah.
அருமையான எலும்புகள் அருமையான ஜீவன் பெற்றது, நரம்புகள் உண்டானது, சதைகள் உண்டானது, இரத்த நாணல்கள் உண்டானது, சேனையாய் எழும்பினது.
Amen.
இடிந்து போனவைகளை கட்டுகிற தேவன் உன் வாழ்க்கையை கட்டும்படியாய், உன் வாழ்க்கையை கட்டும்படியாய் தேவன் இந்த மாதத்திலே கிரியை செய்கிறதை நீ பார்ப்பாய்.
Hallelujah.
இந்த மாதத்திலே கர்த்தர் கிரியை செய்கிறதை நீ பார்ப்பாய்.
Amen.
மூன்றாவது இடத்திற்கு உன்னை அழைத்து கொண்டு போகிறேன் நான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் கட்டும்படியாய் ஒரு காரியம், அதை எவ்வளவு பெரிய தடை இருந்தாலும் அதை தகர்த்தெறிகிறவர் தேவன். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாத்திராகம புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெரிய தடையாயிருந்தவன் பார்வோன், தேசத்தை ஆள்கிறவன், அதிகாரத்தில் இருக்கிறவன், பணபலம் உள்ளவன், படைபலம் உள்ளவன். அருமையான அவனை எதிர்த்து அந்த பார்வோன்னு பார்வோனை எதிர்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் நிற்க முடியாது. ஏனென்றால் பெரிய படைகள் அவனிடத்தில் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் அருமையான கட்ட ஆரம்பித்து விட்டால் எவ்வளவு பெரிய தடைகளையும் தகர்த்தெறிகிற தேவன். அதிகாலையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் அவன் சரீரம் அருமையான கடற்கரை ஓரமாய் ஒதுங்கினதை பார்த்தார்கள். அவருடைய போர் வீரர்கள் ஒதுங்கினதை பார்த்தார்கள். அவருடைய ரதங்களும் குதிரைகளும் ஒதுங்கினதை பார்த்தார்கள். ஏனென்றால் அருமையான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நன்மை செய்யும்படியாய் இறங்கினவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவி செய்யும்படியாய் விரும்பினவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அருமையான எரிகோ மதில் அவர்கள் உட்பிரவேசிக்க முடியாதபடி எகிப்திலே அவர்கள் வனாந்தரத்திலே அவர்கள் போகும்போது அருமையான அந்த எரிகோ பட்டணத்தின் பக்கமாய் நின்று பார்த்தார்கள். அவர்கள் அண்ணாண்டு பார்த்தார்கள், எப்படி நாம் இந்த மதிலை கடந்து போவது? அப்படிதான் நீங்கள் நிற்கிறீர்கள். எப்படி இந்த சூழ்நிலையை கடந்து போவது? எப்படி இந்த பிரச்சனையை கடந்து போவது? எப்படி இந்த பிரச்சனை கூடாய் போவது? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை நடத்துகிற தேவன். அருமையானவர்களே, அந்த எரிகோவின் மதில்கள் நொறுங்கி போனதை பார்த்தீர்கள். ஒரு நாள் அதிகாலையிலே கோலியாத் வந்து இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே சத்தமிடுகிறான், உங்களிலே ஒருவனை தெரிந்து கொள்ளுங்கள், நான் வருகிறேன், என்னோடு கூட யுத்தம் பண்ணி அவர்கள் ஜெயித்து ஜெயித்தால் நாங்களும் எங்கள் ஜனங்களும் உங்களுக்கு அடிமைகளாய் வேலைக்காரர்களாய் வேலைக்காரிகளாய் இருப்போம். ஆனால் நீங்கள் தோற்றுவிட்டால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரர்களாக இருக்க வேண்டும், வேலைக்காரிகளாக இருக்க வேண்டும். இந்த சத்தம் இஸ்ரவேல் ஜனங்களை மனமடிவுக்குள்ளே நடத்தினது. இந்த சத்தம் ஜனங்களை பயத்துக்குள்ளே நடத்தினது. இந்த சத்தம் அவர்களை கலங்க பண்ணினது. இந்த சத்தம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை அவர்களை முற்றிலும் போராட்டத்துக்குள்ளே அருமையான கொண்டு போனது. எப்படி இவன் கையில் இருந்து விடுதலையாக்குவது? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் செய்த அற்புதத்தை நீங்கள் அங்கே வார்த்த பார்த்தால் ஒரு சின்ன கோலாங்கல், சின்ன கல்லினாலே அருமையான அந்த கோலியாத்து கொல்லப்பட்டான். Praise the Lord. அவன் தலையை அவன் தலை தாவீதின் கரத்தில் இருந்தது. அவன் வைத்திருந்த ஈட்டி தாவீதின் கரத்தில் இருந்தது. அருமையான பலவான்களுடைய அம்புகள் முறிக்கப்படும். உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம் எவ்வளவு பலமுள்ளதா இருந்தாலும் அது அழிக்கப்படும். உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம் வாய்க்கவே வாய்க்காது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான ஆயிரம் பதினாயிரம் பேர் உன் பக்கத்திலே விழுந்தாலும் அது உன்னை சேதப்படுத்துவதில்லை. சர்வ வல்லமை உள்ள தேவன் உன்னை கட்டும்படியாய் எழும்பியிருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள தேவன் உன்னை கட்டும்படியாய் தீர்மானித்திருக்கிறார்.
Glory Hallelujah.
சர்வ வல்லமை உள்ள தேவன் கட்ட வேண்டும் என்று எண்ணம் கொண்டவராய் இருக்கிறார்.
Amen.
அவர் கட்ட ஆரம்பித்து விட்டார், கட்டி கொண்டிருக்கிறார், கட்ட போகிறார். Glory to God.
Hallelujah.
முற்றிலும் உடைந்த உன்னை அவர் கட்டுகிற தேவன். Glory, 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 glory. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரையா.
Hallelujah.
எந்த தூக்கு மரத்தை ஆமான் அருமையான மொர்தெகாய்க்காய் செய்தானோ அதே தூக்கு மரத்திலே ஆமான் தொங்கினான்.
Amen.
கர்த்தர் கட்டுகிறவர். அப்படியே நாம் செபிக்கலாம். ஆண்டவர் கட்டுகிறவர்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
நான் உன்னை கட்டுவேன், நான் உன்னை கட்டுகிற தேவன்.
ஆமென். ஹalleluya. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நீ என் அண்டைக்கு வந்திருக்கிறாய், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஓ, எப்படி நடக்கும், எப்படி நடக்கும் என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறாய்.
ஹalleluya.
வனாந்திரத்திலே வழிகளையும் வெட்டாந்தரையிலே நீரூற்றுகளையும் கன்மலையிலே இருந்து தண்ணீரை உண்டாக்குகிற தேவன். குடும்பங்கள் சேர்க்கப்படும்.
ஹalleluya.
கட்டுகிற தேவன்.
ஆமென்.
இந்த ஆறாவது மாதத்தின் முதல் தேதியிலே நான் கட்டுகிற தேவன், நான் கட்டுகிற தேவன், நான் கட்டுகிற தேவன், நான் கட்டுகிற தேவன்.
ஹalleluya. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரையா. இடிந்து போய் கிடந்த எங்கள் வாழ்க்கையை கட்டினீர். எங்களை அநேகரை இடிந்து போன வாழ்க்கையை கட்டும்படி எழுப்பியிருக்கிறீர்.
ஆமென். தகப்பனே, கரிமன பலமான பல
அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ரெண்டு அற்புதம் செய்வீராக.
கதினக்கர வைத்தர பலம்.
ஒன்று, இவர்கள் இடிந்து போனவர்கள் கட்டப்படுவதாக. இரண்டாவது அற்புதம், ஆண்டவரே, இவர்கள் அநேக இடிந்து போனவர்களை கட்டுகிறவர்களாய் எழுப்புவீராக.
ஆமென்.
ஆண்டவரே, உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இந்த ஆறாம் தேதி அதிகாலையில் வந்து உங்களோடு விசேஷ விதமாயிருப்பதாக.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.
ஆமென்.
ஆமென்.